Y square is equal to four a x என்ற பரவளையத்திற்கு டி ஒன் மற்றும் டி டூ ஆகிய புள்ளிகளில் அமையும் தொடுகோடுகள் A T one T two comma A of T one plus T two என்ற புள்ளியில் சந்திக்கின்றன என நிறுவுக. ஓகே, ஒரு டி அப்படிங்கிற புள்ளியில வந்து இந்த பரவளையத்திற்கு, அதாவது y square is equal to four x என்ற பரவளையத்திற்கு நமக்கு தொடுகோட்டின் சமன்பாடு தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது அதை எழுதிக்கலாம். அதாவது டி என்ற புள்ளியில் y square is equal to four x என்ற பரவளையத்தின் தொடுகோட்டிற்கான துணையலகு வடிவம் y t is equal to x plus a t square. Okay, so இது வந்து நமக்கு தெரியும் அப்படிங்கிறனால இப்போ டி ஒன் என்ற புள்ளியில் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு y T one is equal to x plus a T one square. அதே போல டி டூங்கிற புள்ளிகளில் y T two is equal to x plus a T two square. Okay, so இதுதான் வந்து என்னது ஈக்குவேஷன் ஒன்று, இதுதான் வந்து என்னது ஈக்குவேஷன் ரெண்டு. நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இதை நீக்கல் முறையில தான் தீர்க்க போறோம். இது வந்து என்னது எக்ஸ் ஒய்ல வந்து என்னது இது நேரிய சமன்பாடுகள். ஓகே, ஸோ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து ரெண்டு மைனஸ் ஒன்று. ஓகே, ஸோ ரெண்டு மைனஸ் ஒன்று தான் எழுதுறேன். ரெண்டுங்கிறது என்னது y T two okay is equal to x plus a T two square. Okay, ஒன்று வந்து என்னது y T one is equal to x plus a T one square. Okay, so இப்போ வந்து என்னது இதுல இருந்து இதை கழிக்க போறேன். ஸோ இங்கே வந்து என்னது ஒய் டி டூ, ஒய் வந்து காமனாக இருக்கும். ஸோ மீதி என்னது T two minus T one. Okay, so இங்கே எக்ஸ் எக்ஸ் கேன்சல் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்கும் A T two square minus T one square அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ இது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா ஏ டைம்ஸ் இது என்னது A square minus B square formula என்னது A plus B A minus B. அதுபோல் இங்கே T two plus T one, அதுக்கப்புறம் T two minus T one. Okay, so இங்கே y T two minus T one. So நமக்கு இங்கே என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து இந்த T two minus T one வந்து என்னது கேன்சல் ஆகுது. ஸோ அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா y is equal to A times T one plus T two. T two plus T one, T one plus T two ரெண்டுமே ஒன்று தான். ஸோ இது வந்து இந்த புள்ளி கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்து எக்ஸ் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த y is equal to A times T one plus T two ஐ ஒன்னில் பிரதியிட. ஓகே, ஸோ ஒன்றாவது சமன்பாட்டில் வந்து என்னது இதை வந்து பிரதியிட போகிறோம். ஸோ ஒன்றாவது சமன்பாடு என்னது இங்கே y T one is equal to x plus A T one square. இதில் ஒய்க்கு பதிலாக இதை சப்ஸ்டிட் பண்ணலாம். So A times T one plus T two okay பெருக்கல் இங்கே T one is equal to x plus A T one square.
ஓகே, ஸோ எக்ஸை மட்டும் ஒரு பக்கம் வச்சுட்டு மற்றதெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ எக்ஸ் இங்கே இருக்குது, இங்கே என்ன இருக்குது? ஃபர்ஸ்ட் இதை சிம்பிளை பண்ணிக்கலாம் நம்ம. A T one square plus A T one T two, இந்த plus A T one square இந்த பக்கம் வரும்போது என்னது? Minus A T one square அப்படின்னு ஆயிரும். ஸோ நமக்கு இங்கே இது ப்ளஸ் டேர்ம், இது மைனஸ் டேர்ம் கேன்சல் ஆயிரும். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன இருக்குது? X is equal to A T one T two. எனவே வெட்டும் புள்ளி, வெட்டும் புள்ளி ஆர் சந்திக்கும் புள்ளி என்னவா இருக்குது இங்க? A T one T two comma Y வந்து என்னது? A times T one plus T two. So இதான் வந்து என்னது ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம். Hence proved.